கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் காணாமல் போனதாக கூறப்படும் இருபது வயது பெண்ணை கண்டுபிடிக்க பொதுமக்கள் உதவுமாறு காவல்துறை வேண்டுகோள் விடுத்துள்ளது. ஜூலை பதினாறாம் தேதி டேசா பெட்டாலிங்கில் உள்ள ஒரு நர்சரியில் பராமரிப்பாளராக இருந்த நூர் சஃபீலாவை அவரது குடும்பத்தினரால் தொடர்பு கொள்ள முடியாததால் போலீஸ் புகார் பெற்றதாக ஒரு அறிக்கையில் போலீசார் தெரிவித்தனர். தகவல் தெரிந்தவர்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் தெரிவிக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. செம்பனை தோட்டத்தில் பிணமாக கண்டெடுக்கப்பட்ட நூர் ஃபரா கர்த்தினி அப்துல்லாவை கொலை செய்ததாக இன்று கோலகுபுபாரு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த ஜூலை பத்து மற்றும் ஜூலை பதினைந்துக்கு இடையில் உலு பெர்னாமின் கம்போங் ஸ்ரீ கிளேடாங்கில் உள்ள செம்பனை தோட்டத்தில் யூபிஎஸ்ஐ பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவி நூர் ஃபரா கர்த்தினியை கொன்றதாக இருபத்தி ஆறு வயதான லான்ஸ் கப்புரல் முகமது அலீஃப் மொஞ்சனி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவர் மீது குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று இரண்டாவது பிரிவின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டது. இது மரண தண்டனை அல்லது முப்பது முதல் நாற்பது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் தண்டனையின் போது குறைந்தபட்சம் பனிரெண்டு பிரம்பு அடிக்கு வகை செய்கிறது. மதுபான நிறுவனங்கள் மூலம் தாய்மொழி பள்ளிகளுக்கு நிதி உதவி பெறுவது பற்றி பேசுவதை விட அதிகாரத்தில் இருக்கும் அரசாங்கத்தால் தாய்மொழி பள்ளிகள் எவ்வாறு நடத்தப்படுகின்றன என்பது பற்றி பேச வேண்டும் என்று பேராசிரியர் டாக்டர் ராமசாமி கருத்துரைத்துள்ளார். சீன மற்றும் தமிழ் தாய்மொழி பள்ளிகளுக்கு தேவையான நிதியை அரசாங்கம் வழங்கினால் பள்ளிகள் மதுபான ஆலைகள் மற்றும் புகையிலை நிறுவனங்களிடமிருந்து நிதி உதவி பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசின் நிதி இல்லாததால் மதுபான உற்பத்தி நிறுவனங்களில் இருந்து நிதி உதவி பெறப்படுகிறது என்று அவர் சுட்டிக்காட்டினார். பூமிபுத்ரா சமூகத்தினருக்கு கோடிக்கணக்கான நிதி செலவிடப்படும் போது நாட்டில் உள்ள தாய்மொழி பள்ளிகளுக்கு தேவையான நிதியை வழங்க அரசு ஏன் தயங்குகிறது என்று கேள்வி எழுப்பிய அவர், மலாய்க்காரர்கள் அல்லாதவர்களின் சாம்பியனான டிஏபி தலைவர்களால் ஏன் தன் மக்களின் கவலைகள் மற்றும் நலன்களை திறம்பட வெளிப்படுத்த முடியவில்லை என்று சாடினார். கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் கோலாலம்பூர் மற்றும் சிலாங்கூர் முழுவதும் ஏழு மாவட்டங்களில் நீர் தடைக்கு வழிவகுத்த இரண்டு ஆறுகளில் துர்நாற்றத்துடன் தொடர்புடையதாக நம்பப்படும் ஒரு நபரை தேசிய நீர் சேவைகள் ஆணையமான ஸ்பான் விசாரித்து வருகிறது. நீர் ஆதாரங்களை மாசுபடுத்தியதற்காக நீர் தொழில் சட்டத்தின் பிரிவு நூற்று இருபத்தி ஒன்று ஒன்று சியின் கீழ் சந்தேக நபரை விசாரித்து வருவதாக ஸ்பான் தெரிவித்துள்ளது. இச்சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு அதிகபட்சம் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் ஐயாயிரம் வெள்ளி அபராதமும் விதிக்கப்படலாம். கடந்த புதன்கிழமை சுற்றுச்சூழல் துறை ஒரு தொழிற்சாலையில் உள்ள கசிவு தொட்டியில் இருந்து வெளியேறும் பாலி மெத்தக்ரலிக் அமில கழிவுகள் சுங்கைகுவாங் வரை செல்லும் வடிகாலில் வழிந்தோடியது என்பதை உறுதிப்படுத்தியது.
தீபகற்ப மலேசியாவில் உள்ள எட்டு பகுதிகளில் வெப்பமான வானிலை எச்சரிக்கையை மலேசிய வானிலை ஆய்வு மையமான மெட் மலேசியா விடுத்துள்ளது. பேராக்கில் லாருட் மாத்தாங் மற்றும் கோலகங்சார், கிளந்தானில் கோலக்ராய், பஹாங்கில் ரவூப், தெமர்லோ, மாரான், பெந்தோங் மற்றும் ரோம்பின் ஆகிய பகுதிகளில் நிலை ஒன்று வெப்ப வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக மெட் மலேசியா தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை குறைந்தது மூன்று நாட்களுக்கு முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜலான் கோலாலம்பூர் கோத்தபாருவின் முன்னூற்று ஐம்பதாவது கிலோமீட்டரில் நிகழ்ந்த விபத்தில் ஒரு தம்பதியர் உயிரிழந்தனர். இரவு பத்து இருபது மணியளவில் நடந்த இந்த சம்பவத்தில் பள்ளி காவலாளியான முகமது அனாசார் கமர் ரொசாமான் மற்றும் அவரது மனைவி ஜலீனா அலி ஆகியோர் சம்பவ இடத்திலேயே பலியானதாக ரவூப் மாவட்ட காவல்துறை தலைவர் சூப்பரண்டன் முகமது சகாரில் அப்துல் ரஹ்மான் தெரிவித்தார். சம்பவத்தின் போது காரில் இருந்த இரண்டு குழந்தைகளும் மற்றொரு வாகனத்தின் ஓட்டுநரும் காயங்களுக்கு உள்ளான நிலையில் சிகிச்சைக்காக ரவூப் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.